தனுராசி மூலம் பூராடம் உத்திராடத்தின் கால் பாகம் ஆദ്യ பாதம் இது மூணு சேர்ந்ததுதான் தனுராசி. தனுராசிக்காரங்களே, உங்களுக்கு எல்லா ரீதியிலும் அபிவிருத்தியோட மாசம்தான். அஞ்சிலே வந்து குரு நிற்கும். அஞ்சிலே குரு நின்னாலே உங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளாலே எல்லாம் நீங்கள் நல்லது நடக்கிறதுக்குள்ள வாய்ப்பு, உங்களோட பணவரவுகள் சரியாகி கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு, எல்லா ரீதியிலும் நேட்டத்தினுள்ள வழிதான் இந்த மார்ச் மாதம். உங்களுக்கு ரெண்டிலே செவ்வாயும் சுக்கிரன் நிற்கும். வியாபார ரீதியிலே நீங்கள் பேசும்போது கடுகடுப்பாக பேசாதுங்க. கடுப்பாக பேசினா அது பிரச்சனையாகும். அதனால கொஞ்சம் விட்டு நல்ல ரீதியிலே பேசுங்கள், உங்களுக்கு வியாபாரமும் அமோகமாக நடக்கும். மூணுல வந்து சனி சூரியன் சுக்கிரன் இது 7ஆம் தேதிக்கு மேலே நிற்கும். சுக்கிரன் அந்த இடத்துக்கு வந்துடும். வரும்போது உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்பாக சீரும் சிறப்புமாக எல்லாம் தொழில் பண்ணுறது வியாபார காரியங்கள் நடக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடக்கும். வியாபாரிகள் நல்ல ஈஸ்வர பஜனத்தோட வெள்ளிக்கிழமைகள் பிள்ளையாரை கும்பிடுங்கள். வெள்ளிக்கிழமைகள் விளக்கேற்றி பிள்ளையாருக்கு வந்து ஏதாவது இனிப்பு வகைகள், அதாவது வாழைப்பழம், அவல், கல்கண்டு, வெல்லம், கரும்பு, தேன் இதுகளெல்லாம் சேர்த்து வச்சு நிவேத்தியம் பண்ணால் பிள்ளையார் ரொம்ப மகிழ்ச்சிப்படுவாங்க. உங்களோட நீங்கள் என்ன எதிர்பார்க்கோ அது நடத்தி தருவாங்க. அதனால நீங்கள் பிள்ளையாரை கும்பிட்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை பெருமாளை வியாழக்கிழமை வழிபடுங்கள். வழிபட்டால் உங்களுக்கு பணத்தின் உள்ள கஷ்டங்கள் மாறி கிடைக்கும். இன்னும் பண கஷ்டத்துக்கு இன்னொரு வழிகளும் இருக்கு. பண கஷ்டம் மாறுறதுக்கு பணம் கடன் உள்ளவங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளினும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் விளக்கேற்றி கும்பிடுங்கோ. அம்பாள்னு எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்கள். சமண பூவினாலே அர்ச்சனை பண்ண வையுங்கள். உங்களோட கடவாத்திரையிலிருந்து நீங்கள் மீறி வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல நேரம்தான். நல்லா ரொம்ப பிரச்சனை இல்லாத நேரம். நல்லா நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான வெற்றிக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல உன்னதமான விஜயத்துக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். வேலையிலே இருக்கிறவங்களுக்கு உங்களோட தொழில் அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். இன்னும் கொஞ்ச நாளே கூட நீங்கள் பொறுமையாக இருங்கோ. அடுத்த மாசத்திலேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களுக்குள்ள வழி கிடைக்கும். ஏன்னா அந்த சனியும் சூரியனும் ஒரே ராசி கும்பராசியிலே நிற்கிறதுனாலே அனைத்து வேலை பார்க்குறவங்களுக்கும் இது ஒரு பிரச்சனை தான். அது இப்போ இந்த பங்குனி மாதம் ஆரம்பிக்கும் போதைக்கு அது வந்து 15ஆம் தேதிக்கு மேலே அது வந்து மீன ராசிக்கு போயிடும். போனதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் மீறிடுவாங்க. உங்களுக்கு வந்து கேது வந்து 10லே நிற்கும். கேது வந்து 10லே நிற்கும் போது கேது தொழில் ஸ்தானம் தான். தொழில் ஸ்தானத்திலே கேது நிற்கும் போது போலீஸ் உத்தியோகத்தில் இருக்கிறவர், அதே மாதிரி லேண்ட் ஆர்டர் பிரச்சனையில் லேண்ட் ஆர்டர், அதே மாதிரி ரெவன்யூ வகுப்பிலே இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சாதகமாக வரக்கூடிய ஒரு மாதம்தான் மார்ச் மாதம். மார்ச் மாதம்னு இல்லை, நீங்கள இந்த ராகுகேது பயிற்சி வரையும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் நல்ல ரீதியில் உங்களுக்கு முன்னாடி போகலாம். எந்த விதമായ பிரச்சனைகளுக்கும் வாய்ப்புகள் இல்லை. குணகரமான மாற்றங்களுக்குள்ள மாசம்தான். நீங்கள் எல்லா வியாழக்கிழமைகள்லையும் பெருமாளுக்கு நெய்விளக்கேற்றி கும்பிடுங்கள். மகாலட்சுமிக்கு தாமரை கொண்டு பூஜை பண்ணுங்கள். உங்களோட பண கஷ்டங்களும் மாறும். உள்ள எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக உங்களுக்கு சாதகமாக எல்லாமே அமையும். நீங்கள் எது எதிர்பார்க்கோ அது நடக்கக்கூடிய நேரம்தான். நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் நல்லா இருப்பாங்க.